வணக்கம் நிஷரிகா.
வணக்கம் அண்ணா.
திருக்குறள் சுற்று என்ன பேச போறீங்க?
வெகுளாமை என்னும் அதிகாரத்திலே 4வது குறள், நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற.
வெகுளாமை அப்படிங்கிற ஒரு அதிகாரம், கோபம் சார்ந்து இன்றைக்கு நிஷரிகா பேச போறாங்க. நம்மெல்லாம் கோவப்படாம அதை கேட்டு ரசிச்சு சிரித்த முகத்தோடு கைத்தட்டி பாராட்டி கேட்கணும். கைத்தட்டி பாராட்டலாமா? சிறப்பா பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா. நன்றி அண்ணா. பொழுதுபோக்கிற்காக நிகழ்ச்சிகளை நடத்தும் இன்றைய தொலைக்காட்சிகளுக்கு மத்தியிலே இந்த சமூகத்தின் பழுது பார்ப்பதற்காக நிகழ்ச்சியை நடத்தும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சிக்கு இந்த கிருஷ்ணகிரி தமிழச்சி நிஷரிகாவின் நிதானமான தமிழ் வணக்கங்கள். அனைவருக்கும் வணக்கம். வெகுளாமை என்னும் அதிகாரத்திலே 4வது குறள், நகையும் உவகையும் கொள்ளும் சினத்தின் பகையும் உளவோ பிற. சினம் என்கின்ற ஒன்று முகத்தில் இருக்கும் புன்னகையையும் அகத்தில் இருக்கும் மகிழ்ச்சியையும் அழித்துவிடும். இதைத்தான் பாரதி சினங்கொள்வார் தம்மை தாமே தீயார் சுட்டு செத்திடுவார், சினங்கொள்வார் தாம் மனங்கொண்டு தம் கழுத்தை தாமே வையவார் கொண்டு கிழித்திடுவார் என்கின்றார். கோபம் என்பது என்ன தெரியுமா? பிறர் செய்கின்ற தவறுகளுக்கு நமக்கு நாமே கொடுக்கும் தண்டனை கோபம். கோபத்தால் அழிந்த வரலாற்றை உங்களுக்கு அடுக்கி வைக்கட்டுமா? துரியோதனின் கோபமும் அகங்காரமும் தான் இறுதியில் கௌரவர்களின் அழிவுக்கு காரணமானது மகாபாரதம். சீதையை கைப்பற்ற வேண்டும் என்ற கோபம்தான் இலங்கை பேரரசே அழிந்து போனது ராமாயணம். கைகேயியின் கோபமும் சுயநலமும் தான் தசரதனின் அழிவுக்கு காரணமானது கம்பராமாயணம். பரசுராமனின் கோபம்தான் ராமனிடம் தன் தவ வலிமையை இழக்க செய்தது கம்பராமாயணம். நெப்போலியனின் கோபம்தான் தன் அரசையும் அதிகாரத்தையும் இழக்க செய்தது. ஹிட்லரின் கோபம்தான் தன் நாட்டையும் மக்களையும் அழிவு பாதைக்கு இட்டு சென்றது. சீனாவின் முன்னாள் மன்னராக இருந்த விவிக்சியனின் கோபம்தான் தன் மன்னராட்சியையே இழக்க காரணமாக இருந்தது. அலெக்சாண்டரின் கோபம்தான் தன் உயிர் பிரிவதற்கு காரணமானது. இதைத்தான் அதே வெகுளாமை என்னும் அதிகாரத்திலே தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொள்ளும் சினம் என்கிறார் வள்ளுவர். காலம் காலம் காலமாக யார் உயர்ந்தவர் யார் தாழ்ந்தவர் என்ற கேள்வி இருந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த கேள்வியை உடைத்தெறிகிறது நாலடி. காவாதொருவன் வாய் திறந்து சொல்லுஞ்சொல் ஓவாதே, தன்னை சுடுதலால் ஓவாதே, ஆய்ந்தமைந்த கேள்வி அறிவுடையார் எஞ்ஞான்றும் காய்ந்தமைந்த சொல்லார் கருத்து.
ஆம், கோபத்தில் வார்த்தைகளை வாள் போன்று வீசுபவர்கள் தாழ்ந்தவர்கள் என்றும், கோபத்தை அடக்கிக் கொள்பவர்கள் உயர்ந்தவர்கள் என்றும் இலக்கணம் வகிக்கிறது நாலடி. இன்றைய சமூகத்தில் கோபம் எப்படி உலா வருகிறது என்பதை உங்களுக்கு உணர்த்தட்டுமா? சாப்பாட்டில் உப்பு குறைந்து விட்டால் தட்டோடு தூக்கி வீசுகின்ற ஆண்கள் ஒரு புறம், பண்டிகைக்கு பட்டுப்புடவை வாங்கி தரவில்லை என்று கோபித்துக் கொண்டு அம்மா வீட்டிற்கு செல்லும் பெண்கள் ஒரு புறம், செலவுக்கு பணம் தராத தந்தையை ஜென்மப்பகையாக பார்க்கும் பிள்ளைகள் ஒரு புறம், மாமியாரை வசைப்பாடும் மருமகள்கள் ஒரு புறம், மருமகள்களை வசைப்பாடும் மாமியார்கள் ஒரு புறம். இதுதானே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் வள்ளுவ பெருந்தகை இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தை துறந்தார் துறந்தார் துணை என்கிறார். சினம் கொள்வதே பாவம் என்று விவேக சிந்தாமணி சொல்கிறது. கோபத்தை அடக்கா வேந்தன் என்று. கோபத்தில் அமைதியாக இருப்பவனே மாவீரன் என்கிறார் நபிகள் நாயகம். மனித கோபத்தால் இந்த மண்ணில் எத்தனையோ குடும்பங்கள் அழிந்திருக்கின்றன என்கிறார் புத்தர். பாரதி கூட ரௌத்திரம் பழகு என்றுதான் சொன்னாரே தவிர பயன்படுத்து என்று சொல்லவில்லை. கோபத்தை நாம் கையாள வேண்டும், கோபம் நம்மை கையாளக்கூடாது. இதைத்தான் ஆறுவது சினம் என்கிறார் அவ்வை. இன்றைய சமூகத்தில் கோபத்தை அடக்கியதால் உயர்ந்தவர்களை உங்களுக்கு அடையாளம் காட்டட்டுமா? நீ நொண்டி, நீ குருடன், நீ செவிடன், நீ கூணம், நீ ஊனம் என்றெல்லாம் இந்த சமூகம் இவர்களுக்கு பட்டம் கட்டியது. இந்த கோபத்தை இவர்கள் வெளிப்படுத்தவே இல்லை, அடக்கிக் கொண்டார்கள். அதன் விளைவு இன்று தன் இரு கண்களை இழந்திருந்தாலும் லண்டன் வரை சென்று காமன்வெல்த் போட்டியில் தங்கப்பதக்கத்தை வென்ற சேலத்தை சார்ந்த சுபாஷினி என்ற பெண் ஒரு தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கும் போது அவரது தந்தை இப்படி பதிவு செய்கிறார். என்ன தெரியுமா? என்னுடைய மகள் தன் இரு கண்களால் இந்த உலகை பார்க்காவிட்டால் என்ன? என்னுடைய மகள் தனது இரு கண்களால் இந்த உலகை பார்க்காவிட்டால் என்ன? இந்த உலகில் உள்ள 2000 கண்களும் என் மகளை திரும்பி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதனால் தான் காமன்வெல்த் போட்டியில் தங்க பதக்கத்தை வாங்கியிருக்கிறாள் என்று. இவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அல்ல, இவர்கள் மாற்றுத்திறனாளிகள் அல்ல, இந்த சமூகத்தையே மாற்றும் திறனாளிகள். உங்களுக்கு கோபம் வருகிறதா? ஒரு மரக்கன்று நடுங்கள். மீண்டும் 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 கோபம் வருகிறதா? அந்த மரக்கன்றிற்கு தண்ணீர் ஊற்றுங்கள். உங்கள் மனமும் நலம் பெறும், நாடும் வளம் பெறும். நன்றி, வணக்கம்.
நிசரிகா நிறைய உதாரணங்களை நான் காட்டட்டுமா, நான் சொல்லட்டுமா அப்படின்னு பெரிய பட்டியலையே இந்த மன்றத்தில் வச்சு பேசியிருக்கிறாங்க. நீங்க காட்டட்டுமா சொல்லட்டுமா அப்படின்னு சொன்ன மாதிரி நடுவர்களும் நாங்கள் மதிப்பெண்கள் போடட்டுமா மதிப்புரைகளை சொல்லட்டுமா அப்படின்னு தயாராக இருக்கிறாங்க. முதல்ல எங்கள் அன்பிற்கினிய பசுமை கவிஞர் அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
கிருஷ்ணகிரி தமிழச்சிக்கு வணக்கம்.
வணக்கம்.
நல்ல ஒரு குறள். வழக்கம் போல இந்த குறளையும் வெறும்ன பொருள் உரை விளக்கத்தோடு நிற்காமல் ஒரு 360 பாகை நீ சுற்றி வந்து எல்லாரும் சினத்தை பற்றி என்னவெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிற அந்த ஒரு தகவல் பூர்வமான முறையில் உன்னை உரையை அமைத்து கொண்டது ரொம்ப சிறப்பாக இருந்தது. என்னுடைய சில கருத்துக்கள் என்னன்னா, ஊனம் அந்த சொல்லை தவிர்த்திருக்கலாம். ஏன்னா ஊனமுற்றோர் என்று இப்போது சொல்வதில்லை, மாற்றுத்திறனாளிகள் என்று அவர்களை சொல்றோம். அதை கவனத்தில் வைத்துக்கொள். மற்றபடி அந்த நடை, அந்த உடல் மொழி எல்லாமே சிறப்பாக இருந்தது. வாழ்த்துக்கள்.
கவிஞருக்கு நன்றி. எங்கள் அன்பிற்கினிய அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
தம்பி சொன்ன மாதிரி தான் நீங்க வந்து கோபத்தை பற்றி ஏன் இவ்வளவு கோபமா, கோபப்படாதீங்க தெரியுமா அப்படின்னு நான் பயந்துட்டேன். அப்படி ரொம்ப அழகா ஆரம்பிச்சீங்க. ஆரம்பிச்சது ரொம்ப சிறப்பா இருந்தது. இப்போ நீங்க நல்லா பேசுனீங்கன்னா சிரிக்கிறீங்களா? நல்லா பேசலப்பான்னு சொன்னா எப்படி இருக்கு? அப்ப நம்ம முகம் வளர்ச்சி போயிடல. ஆனா கோவப்படாதவங்க, அறிவு கொண்டு யோசிக்காங்க, நான் கரெக்டா தானப்பா பேசினேன், நான் இந்தந்த பாயிண்ட்லாம் சொல்லிட்டேன்லப்பான்னு நினைக்கக்கூடிய அந்த கான்ஃபிடென்ட் லெவலுக்குள்ள அது முகம் மலர்ச்சியும் அகமலர்ச்சியும் எப்பொழுதுமே கொடுக்கும். அது தன்னம்பிக்கையையும் சேர்த்து கொடுக்கும் அப்படின்றது தான் இந்த குறளினுடைய சாரம். அதை ரொம்ப அழகா நீங்க ப்ரெசென்ட் பண்ணீங்க. ஐயா சொன்னது போல சின்ன ஒரு பதட்டம் இருந்தது ஆரம்பத்துல, ஒரு சின்ன ஒரு பதட்டம் இருந்தது. இந்த கோபத்தை இன்னும் கொஞ்சம் தணிஞ்சு சொல்லியிருக்கலாம். அழகான ஒரு மொழியில ஒரு புன்சிரிப்போட சொல்லியிருந்தா இன்னும் இந்த குறள் போய் நல்லா சேர்ந்திருக்கும். ரொம்ப மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள்ப்பா, வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர் பெருந்தகைகளும் சிறப்பான அறிவுரைகளை அறவுரைகளாக நிசரிகாவுக்கு வழங்கி இருக்கிறாங்க. கோபம் அப்படின்னு பேசுகிற போது கொஞ்சம் தனித்து கோபத்தை தணிப்பது போல உங்க பேச்சிலும் அப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஆலோசனையும் வழங்கியிருக்கிறாங்க. அதை நீங்க கைகளில் ஏந்திக்கணும். ஏன்னா அடுத்தடுத்து இன்னும் நாம பயணிக்கிற அந்த தூரம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. நிறைவு பகுதியை நோக்கி நாம எட்டு வைத்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நடுவர்கள் கொட்டு வைத்து சொல்லுகிற இந்த அறிவுரைகளை நாம் வாங்கிக்கிறணும். அப்பதான் அடுத்தடுத்த சுற்றுகளுக்கு நம்மால் போக முடியும். நிசரிக்காவினுடைய இந்த பேச்சுக்கு நடுவர்களுடைய கருத்துரைகளை கேட்டாச்சு. இன்னும் உங்களுடைய நண்பர்கள் நிறைய பேர் இந்த சுற்றில் பேசி நிறைவு பகுதியில் என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அது வரைக்கும் காத்திருங்க. வாழ்த்துக்கள்.